பாந்தவர்களே செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட்டை பற்றி பேசிட்டு வரேன் இன்னைக்கு என்ன நிலை தெரியுமா பெற்றோர்களை பொறுத்த வரையில் எண்ணத்தை தின்னா பித்தம் தெளியும் என்ற நிலமை பல பள்ளிக்கூடங்களின் நிலைமை எரியவ வீட்டில் ஒடுங்கினது லாபம் எதனால் அதை சொல்கிறேன் அப்படின்னா சில பேருடைய வீக்னஸ் தான் பல பேருடைய ஸ்ட்ரென்த்து சில பேருடைய அறியாமை தான் பல பேர்களுடைய வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி சில பேர்கள் செய்யக்கூடிய தவறு காரணமாகத்தான் பல பேர்கள் பழிச்சிக்கிறாங்க ரொம்ப சிம்பிளாக நம்ம இந்த மார்க்கை பற்றி நம்ம ஒரு அனலைஸ் பண்ணுவோமே குழந்தைங்களை பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறோம் என்ன எக்ஸ்பெக்டேஷன் அனுப்புகிறோம் அப்படின்னா ஒரு எண்பது மார்க்கு எழுபது மார்க்கு சராசரியாக அதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு அது தனியாக உழைக்கணும் இது எப்படி செய்யலாம் அப்படின்னா வகுப்பில் நல்ல ஆசிரியர்களை வைத்துக்கொண்டு பாடங்களை சொல்லிக் கொடுக்குறோம் மாணவர்களை பொறுத்த வரையில் அட்டென்டிவாக கிளாஸில் இருந்து சிறத்தையாக அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டாங்களா பிரச்சனையே கிடையாது இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களான்னா நான் ஏற்கனவே ஒரு எபிசோட் போட்டேன் இன்னைக்கு மார்னிங் போட்டிருந்தேன் ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராம் என்று ஆரம்ப கிளாஸுலேருந்தே இருபதாயிரம் கூட முப்பதாயிரம் கூட எதுக்காகன்னா அவங்களுக்கு பேசிக் கோர்ஸ் சப்ஜெக்ட்டு ஃபவுண்டேஷன் போடுவாங்களாமா அதுக்கு மேலே வரும்போது ரெட் இஸ் இது சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்துன்னு வரும்பொழுது இன்டக்ரேட்டட் கோர்ஸ் எதுக்கு அதே கோர்ஸ் அப்ஜெக்ட்டுக்கு எதுக்கு நீட்டில் மார்க் வாங்க வைக்கிறேன் ஐஐடி ஜேஇஇக்கு நான் உங்களை ப்ரிப்பேர் பண்றேன் இதுக்கு மூல காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் பெற்றோர்களும் மாணவர்களும் தான் காரணம் ஸ்டூடெண்ட் மூலமாக வகுப்புல சொல்லக்கூடிய பாடங்களை மனசுல தீர்க்கமாக ஏற்றிக்கிட்டாலே போறோம் இதெல்லாம் தேவையில்லை அதுதான் நான் சொல்லிட்டு வரேன் அது என்ன வேணும் அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டைலே மாறணும் இப்போ ஒருத்தர் அதிக சுகரோட போகிறாரு டயபெட்டிக்ஸு டாக்டர் வேறு டிஸ்கஸ் பண்ணுறாரு உங்கள் நார்மல் ஃபுட் ஹேபிட் என்ன அப்படின்னு கேட்குறாரு அதில் வந்து மாற்றங்களை அவர் கொடுக்குறாரு அதே மாதிரி ஒருத்தர் ஒபிசிட்டி நல்ல வெயிட்டோடு போகிறாரு அவருக்கு பிபி இருக்கு அவரோட முதல்ல டாக்டர் என்ன சொல்லுவார் அவருடைய லைஃப் ஸ்டைலை டிஸ்கஸ் பண்ணுவார் என்ன சாப்பிடுவீங்க எவ்வளவு சாப்பிடுவீங்க எப்போ சாப்பிடுவீங்க இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஹைட்டு வெயிட் எல்லாம் பார்த்துட்டு அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு அவர் மெடிசனும் கொடுப்பாரு அந்த மெடிசனோடு சேர்ந்து சில பயிற்சிகள் சில வாக்கிங் எக்ஸசைசஸ் எல்லாம் கொடுப்பாங்க டயட்டிங் கண்டிப்பா சொல்லுவாங்க இந்த உணவை நீ சாப்பிடலாம் இந்த உணவு நீ சாப்பிடக்கூடாது அது சொல்லியாச்சே அப்படின்னா அந்தந்த நபர்கள் அவங்க சொன்னத்தை கேட்டாங்களேன்னா அடுத்த முறை ரிவியூ போகும் பொழுது அவங்களுடைய சுகர் லெவல் குறைஞ்சிருக்கும் அவங்களுடைய வெயிட் குறைஞ்சிருக்கும் அவங்க கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருக்கும் அதே போல தாங்க படிப்பு கூட இன்றைக்கு அந்த சுகர் லெவல போல தான் அந்த கொலஸ்ட்ரால் லெவல போல தான் நம்ம குழந்தைகள் வாங்கக்கூடிய மார்க் நூறு மார்க்குக்கு இருபத்தஞ்சு மார்க் முப்பது மார்க் முப்பத்தஞ்சு மார்க் வாங்குறாரு ஒரு மாணவன் நல்ல மாணவி அப்படின்னா காலையில் எழுந்து ராத்திரி தூங்க போகிற வரையில் உங்கள் லைஃப் ஸ்டைல் என்ன இதை தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் தான் இந்த நம்பர் உங்களை கொடுத்துருங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டிருங்க இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை நம்ம கிரியேட் பண்ண போகிறோம் அதில் இந்த லைஃப் மாற்ற போகிறோம் சிம்பிளாக இந்த லைஃப் ஸ்டைல் மாற்றுறதுக்கு ஒரு கார்ட்டூன் போட்டேன் பல ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய ஆர்டிஸ்ட்டை வைத்து இந்த இந்த படத்தை பாருங்களேன் படத்தில் என்ன இருக்குது பாருங்கள் ஒரு வண்டி இருக்குது அந்த வண்டியில் சக்கரம் எப்படி இருக்குது பாருங்கள் சதுரமான சக்கரம் அந்த வண்டியில் மேலே என்ன இருக்குதுன்னு பாருங்கள் புத்தகங்கள் இருக்குது புத்தக பயிர் இருக்கு அந்த வண்டியில் பின்னால் யார் தழுறாங்க பாருங்கள் பெற்றோர்கள் தழுறாங்க யார் இழுக்கிறான்னு பாருங்கள் ஒரு மாணவன் இழுக்கிறாரு இது எதை குறிக்குதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க

டியூஷன் சென்டரா ஏறி ஏறி இறங்குறாங்க ராத்திரி எட்டு மணி வரைக்கும் டியூஷன் யோசனை பண்ணி பாருங்க எட்டரை மணிக்கு வீட்டை விட்டு போறாரு ஸ்கூலுக்கு ராத்திரி எட்டரை மணிக்கு வீட்டுக்கு நான் பன்னெண்டு மணி நேரம் போயிடுச்சு மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து மணிக்கு அவர் படுத்துடணும் மீதி ஒன்றரை மணி நேரத்தில் என்ன அவங்க படிக்க போகிறாங்க அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு கோச்சிங் அதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு ஃபவுண்டேஷன் அப்புறம் இருக்கிறது ஒரு இன்டகிரேட்டட் கோர்ஸ் எங்கெங்கே டைமு நம்ம குழந்தைகளுக்கு ஸோ இதன் காரணமாக தான் நான் சொல்கிறேன் இந்த பேரண்ட்டும் இந்த ஸ்டூடெண்ட்டும் என்னத்த தின்னா பித்தம் தெளியும் இந்த லைஃப் ஸ்டைல் மாறாத வரையில் எரியற வீட்டில் பிடுங்கிறது லாபம் நாற்பது ஆண்டுகளாக நானும் ராதா மடமும் கல்வியாளர்களாக இருக்கும் நாங்கள் தலைமை ஏற்று இந்த இடத்து பள்ளிக்கூடத்தில் ஒரு கண்டிஷன் மாத்திரம் ஸ்ட்ரிக்டாக நான் போட்டுருவேன் டியூஷன் போகக்கூடாது திறமையான ஆசிரியர்கள் எங்கள்கிட்ட இருக்காங்க இன்னும் கேட்டீங்களா எங்கெங்கெல்லாம் டியூஷன் போனாங்களோ அங்க ஒரு ஆளை போட்டு அந்த ஸ்டூடெண்ட் பேரை நோட் பண்ணி எங்கள்கிட்ட வந்து கொடுங்க மறுநாள் கூப்பிட்டு கேட்ப ஏன் டியூஷனுக்கு போறீங்க பள்ளிக்கூடத்தில் அனுப்புறதுனால பாதி நேரம் போயிடுது டியூஷன் எந்த டியூஷனுக்கு அனுப்புறோம் அங்கே என்ன சொல்லி கொடுக்குறாங்க யார் சொல்லி கொடுக்கறாங்க நம்ம ஸ்டூடெண்ட்டை பத்தி ஹிஸ்டரி அவங்களுக்கு தெரியுமா அதுக்கப்புறம் கோச்சிங் ஃபவுண்டேஷன் இன்டகிரேட்டட் எல்லாத்தையும் எப்படி அட்டன் பண்ணுவாங்க இந்த ஸ்டூடெண்ட் ஹோம் ஒர்க் ஸ்கூல்ல கொடுத்து ஹோம் ஒர்க் பண்ணுவாரா டியூஷன் சென்டர்ல கொடுத்த ஹோம் ஒர்க் பண்ணுவாரா எல்லாத்தையும் தாங்க முடியாது ஸோ இந்த நிலை மாறணும் அப்படின்னா அது என்ன நிலைக்கு வரணும் அப்படின்னா இந்த நிலைக்கு வரணும் இப்ப பாருங்க அந்த அதே வண்டி தான் இப்ப இந்த ஸ்கொயர் வீல் என்னாச்சு மேலே போயிருச்சு அந்த ரவுண்ட் வீல் எங்கே ஆச்சு கீழே வந்தாச்சு போன படத்தில் அந்த ரவுண்ட் வீல் மேலே இருந்துச்சு ஸ்கொயர் வீல் கீழே வந்தாச்சு அந்த ஸ்கொயர் வீலும் ரவுண்ட் வீலும் தான் லைஃப் ஸ்டைல் மாற்றம் அந்த ஸ்கொயர் வீல் தான் காத்தால ஏழு மணிக்கு எழுந்திருக்கிறது ராத்திரி சீக்கிரமே படுத்துறது இன்பிட்வீன் படிக்காமல் இருக்கிறது கிளாஸில் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது சுத்துறது ஞாயிற்றுக்கிழமை பைக் எடுத்துன்னு சுத்துறது சதா நம்ம மொபைல் ஃபோனில் சேட் பண்ணுறது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நேரத்தை வேஸ்ட் பண்றது டெலிவிஷன் பார்க்கறது வாட்ஸ்அப் அனுப்புறது இன்ஸ்டாகிராம் அனுப்புறது கலாய்க்கிறது ஒரு குறிக்கோள் இல்லாம இருக்கிறது இதெல்லாம் தான் அந்த ஸ்கொயர் வீல் நீங்க இந்த படத்தை பார்த்தீங்களன்னா அந்த ரவுண்ட் வீல் ஏற்கனவே இருக்கு அந்த வண்டியில வாட் இஸ் ரெக்வயர்ட் இஸ் இந்த ஸ்கொயர் வீலை தூக்கி போட்டுட்டு ரவுண்ட் வீல போடணும் இப்போ இந்த ரவுண்ட் வீல் போட்ட பாருங்க எவ்வளோ அழகாக அந்த ஸ்டூடெண்ட்டு அனாவசியமாக எழுதிட்டு இருப்பாங்க பேரண்ட்ஸும் ரொம்ப ஜா என்ஜாயபிளாக இருக்காங்க இது தாங்க நான் சொல்கிறது இதுக்காகத்தான் இந்த இயக்கமே நான் ஆரம்பிச்சிருக்கேன் செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு நீங்கள் தகவல் அனுப்புங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் போடுவோம் போட்டுட்டு இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம கொண்டு வரப்போகிறோம் அது வந்தாச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு பர்மனன்ட் முடிவு இல்லைன்னா பர்மனண்ட் முடிவும் கிடையாது எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம் நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு ஆறுலேருந்து எட்டு இல்லை பத்து குழந்தைகள் வரையில் இந்த டாப் லெவலில் இந்த ரவுண்ட் வீலோடு இருப்பாங்க கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து மாணவர்கள் அந்த ஸ்கொயர் வீலோட மோசமாக இருப்பாங்க என்னதான் அவங்க எக்ஸாமுக்கு முன்னால் படித்தாலும் மார்க்கு வராதுங்க எனவே இந்த நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க இந்த ஸ்கொயர் ரவுண்ட் வீலுக்கு எப்படி வரணும் எப்படி அந்த லைஃப் ஸ்டைல பெற்றோர்களும் எங்களுடைய கவுன்சிலிங்கும் சேர்ந்து மாற்ற முடியும் இதை நம்ம ஒரு விடிவு கண்டுபிடிச்சாச்சுன்னா உங்களுக்கு அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸை வேண்டாம் உங்களுக்கு அந்த கோச்சிங்க வேண்டாம் ஆனால் நானே இப்போ தலைமையேற்று நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் டீச்சர்களை வச்சே ஒரு அடிஷனல் எக்ஸ்ட்ரா கோச்சிங் நம்ம கொடுக்குறோம் விளையாட்களை வைத்து அல்ல விளையாட்களை வைத்தேன்னா எப்போ எடுப்போம்னா இந்த போர்டு எக்ஸாம் சரியாக ஆனால் இது ஆறாம் கிளாஸ்ல இருந்தே நான் ஐஐடிக்கு நான் இங்க சேர்ந்து தான் ஆகணும் அந்த நிலை மாறணும் அதற்கு மேல போய் படிக்கணும்னா இதுக்காக தனியார் கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன அங்கே போய் படிக்கலாம் எனவே இந்த ப்ராஜெக்ட்ல சேர்ந்துக்கோங்க எங்களால் முடிஞ்ச அந்த கவுன்சிலிங்கை எங்களால் கொடுக்க முடியும் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்துக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அடுத்த எபிசோட நம்ம பார்க்கலாம்